இந்த உலகத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் எல்லா வல்ல ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த முஸ்லிம்களின் வாழ்க்கை எடுத்து பார்த்தோம்னா முந்தைய கால வாழ்க்கை முஸ்லிம்களுக்கு எப்படி இருந்தது, இப்போ கரண்ட்ல நாம நம்முடைய வாழ்க்கையில முஸ்லிம்கள் எப்படி இருக்காங்க, என்ன மாதிரி இதெல்லாம் ஃபேஸ் பண்றாங்க, இதற்கான தீர்வு அல்லாஹ் தாலா சொன்ன வழிமுறைகள். அல்லாஹ் தாலா நிறைய சொல்லியிருக்கிறான். அதுல முக்கியமான ஒரு ஐந்து வசனங்களை எடுத்து வச்சிருக்கேன் இன்ஷா அல்லாஹ். முந்தைய கால முஸ்லிம்களை நீங்க எடுத்து பார்த்தோம்னா அனைத்திலும் முன்மாதிரியாக வாழ்ந்திருக்கிறாங்க. எல்லா விஷயத்திலையும் சரி, ரொம்ப கண்ணியமாகவும் வாழ்ந்திருக்காங்க. அனைத்திலும் மிக சிறப்பாக வாழ்ந்தவர் தான் அந்த கால முஸ்லிம்கள். ஆனா இப்ப இருக்கிற முஸ்லிம்களை நீங்க எடுத்து பாருங்க, அந்த கண்ணியம் இருக்கா அவங்களுக்கு? அந்த சிறப்பு இருக்கா? என்ன காரணம், ஏன் இல்லை? எப்ப சிந்திச்சு பார்த்துருக்கோமா? அதுக்கு என்ன என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்க்கணும்னா, முதல்ல முஸ்லிம்களுக்குள்ளேயே என்ன இல்லை, அந்த ஈமான் இரையச்சம் அது உறுதியா இல்லை. முஸ்லிம்கள் மத்தியிலேயே ஒரு ஒத்துமை இருக்குதா? ஒரு சகோதரத்துவம் இருக்குதா? அமல்கள் செய்யறாங்களா? இந்த விஷயங்கள்லாம் பார்த்தா இதுல எதையுமே கிடையாது. இந்த செயலால தான் மற்ற மதத்தினர் மற்ற சமூகத்தினர் நம்ம என்ன சொல்றான், பயங்கரவாதிகள் தீவிரவாதிகள்னு சொல்லிட்டு நம்ம என்ன சொல்றான், குறை சொல்றான். காரணம் யாருக்கிட்ட இருக்கு? நம்ம கிட்ட தான் இருக்கு. இப்ப நபிகள் நாயகம் கத்து கொடுத்த அந்த வாழ்க்கை முறை என்பது ஒவ்வொரு விஷயத்திலையும் மற்ற சமூகத்தை காட்டிலும் நாம தான் என்ன பண்ணணும், சிறப்பாக இருக்கணும். சாப்பிட்ற விஷயத்தை எடுத்துக்கோங்க, ஆடை விஷயத்துல எடுத்துக்கோங்க, பெற்றோர்களை மதிக்கக்கூடிய விஷயத்துல எடுத்துக்கோங்க, மனைவி இடத்துல எப்படி நடந்துக்கணும், சகோதரங்கிட்ட எப்படி நடந்து இருக்கணும், மற்ற அண்ணன் தம்பி மற்ற உறவுகளுக்கிட்ட எப்படி எந்த முறையில நடந்துக்கணும், எல்லா முறையிலையும் ஆட்சி எப்படி செய்யணும், அப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் எடுத்து பார்த்தோம்னா நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த வாழ்க்கை முறை பார்த்தீங்கன்னா நாம தான் முன்மாதிரி. அதனாலதான் மைக்கேல் சார்ட் என்பவர் என்ன பண்ணாரு, நூறு தலைவர்களை செலக்ட் பண்ணி அதில் ஃபர்ஸ்ட் பொசிஷன் யாரு கொடுக்குறாரு, நபிகள் நாயகம் தான் கொடுக்குறாரு. அந்த சிறப்பு அந்த அந்த முஸ்லீம்களுக்கு இருந்தது. இப்ப இருக்கிற முஸ்லீம்களுக்கு இருக்குதா? இல்லையே. என்ன காரணம்?
எப்ப நான் சிந்திச்சு பார்த்துருக்கோமா? ஆக சகோதரர்களே, இப்போது இருக்கக்கூடிய முஸ்லிம்களைய தீவிரவாதிகளாகவும் மற்ற பயங்கரவாதிகளாகவும் சொல்வதற்கு காரணம் அவர்கள் கிடையாது, நாம தான். நம்ம கிட்ட தான் பிரச்சனை இருக்குது. ஈமான் கிடையாது நம்ம கிட்ட. நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த வாழ்க்கை முறைப்படி நம்ம வாழ்றோமா? ஒவ்வொரு விஷயமா நம்ம பார்க்கும் பொழுது அல்லாஹ் தஆலா சொல்றான், பூமியின் ஆட்சியும் அதிகாரமும் மெய்யான ஈமான் உடையவர்களுக்கு உரித்தாகும் என்பது வானம் பூமியின் எஜமானான அல்லாஹ் தஆலாவின் சத்திய வாக்காகும். அவன் வாக்கு கொடுத்துட்டான். இந்த பூமியோட ஆட்சி யாருக்கு? யாரு உண்மையான மெய்யான ஈமான், அந்த இரையச்சம், இறைவனுக்கு பயந்து வாழ்கிறார்களோ அந்த இறைவனுக்கு பயந்து வாழ்கிறவர்களுக்கு தான் இந்த உலகத்தோட ஆட்சி அதிகாரமும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இறைவன் வாக்கு கொடுக்குறான். அடுத்து உங்களில் விசுவாசம் கொண்டு நல்ல அமல்களை செய்பவர்களை நிச்சயமாக பூமிக்கு அதிபதிகளாக்கி அல்லாஹ் தஆலா வாக்களிக்கிறான். அது நல்ல அமல்களை செய்யணுங்க, நல்ல குணம் இருக்கணும் ஃபர்ஸ்ட். இதுதானே நபிகள் நாயகம் கற்றுக் கொடுத்த வாழ்க்கை முறை. இதுல நம்ம ஒண்ணு ஒண்ணா எடுத்து பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் இஸ்லாம் முஸ்லீம் மார்க்கத்துல நம்ம முக்கியமா பேண வேண்டிய ஐந்து விஷயங்களை நம்ம கரெக்டா ஃபாலோ பண்றோமா இப்ப இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்? முதல்ல அந்த ஐந்து விஷயங்களை என்னென்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கலிமா, இரண்டாவது தொழுகை, மூன்றாவது நோன்பு, நான்காவது ஜகாத், ஐந்தாவது ஹஜ். ஃபர்ஸ்ட் கலிமா, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இப்போது இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் நம்மளே பார்க்கிறோமே, அடக்க ஸ்தலங்களையோ கபூர் ஸ்தலங்களையோ தானே வணங்கி கொண்டிருக்கிறாங்க. அந்த மார்க்க பற்று, அந்த மார்க்க அறிவு அவங்களுக்கு எங்க போச்சு? அப்ப பிரச்சனை யாருக்கிட்ட இருக்கு? இறைவன் படைச்சிட்டான். இறைவன் படைச்சு இந்த உலகத்தை படைச்சு மனுஷனை படைச்சு என்னை மட்டும் நீ வணங்கு, எனக்கு மட்டும் நீ என்ன எனக்கு என்னை மட்டும் நீ வணங்கிட்டு இருந்தீன்னா இந்த உலகத்திலேயே நீ வெற்றி பெறலாம், நாளை மறுமையிலும் நீ என்ன பண்ணலாம், வெற்றி பெறலாம். இதானங்க அவன் சொல்லியிருக்கான். ஆனா அதை விட்டுட்டு நம்ம யா பெரும்பாலான முஸ்லிம்கள் யாரை வணங்கிட்டு இருக்காங்க? சமாதிகளையும் அடக்க ஸ்தலங்களையும் தானே வணங்கிட்டு இருக்காங்க.
அடுத்து தொழுகை. இப்ப இந்த தொழுகை நம்ம எடுத்து பார்த்தோம்னா இந்த ரமலான் மாதத்துல பள்ளிவாசல் ஃபுல்லா இருப்பாங்க. இந்த ரமலான் முடியட்டுமே ஃபஜ்ரு கூட இருக்க மாட்டாங்க ஆளுங்க. அப்போ உனக்கும் மற்ற சமூகத்துக்கு என்ன வித்தியாசம்? இப்போ சபரிமலைக்கு மாலை போட்டு போறான், நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருக்கிறான். அந்த நாற்பத்தி எட்டு நாள் பார்த்தீங்கன்னா அப்படி இருப்பான் ஃபர்ஸ்ட் கிளாஸா. அவன் குடிகாரனா இருப்பான், மற்ற மற்ற விஷயங்களை செய்பவனா இருப்பான். ஆனால் அந்த நாற்பத்தி எட்டு நாள் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பர்ஃபெக்டா இருப்பான். அப்போ அவனுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம்? நீ இந்த ரம்ஜான் முப்பது நாள் நோன்பு இருக்கிற, அடுத்த முப்பது நாள் முடிஞ்ச உடனே உன்னோட செயல்பாடு எப்படி இருக்கிறது? இந்த முப்பது நாள் எதுக்குன்னா அடுத்து பதினோரு மாதத்திற்கான செயல்பாடு தான் இந்த முப்பது நாள் பயிற்சி பண்றோமா? ரம்ஜான் முடிஞ்சு அவ்வளவுதான்பா, அப்படித்தானே போறாங்க. அப்ப தொழுகையும் சரியான முறையில இல்லையே. நம்ம பார்த்த பள்ளி வாசல்கள் பார்த்தோம்னா ரம்ஜான்ல அவ்வளவு கூட்டம், ரம்ஜான் முடியட்டுமே. அதே தானேங்க சபரிமலைக்கு போறணும் பண்றான், நாற்பத்தி ரெண்டு நாள் விரதம் இருக்கிறான், விரதம் முடிஞ்சவனே அவன் இஷ்டத்துக்கு இருக்கிறானே. அடுத்த சகோதரர்களே நோன்பு. இந்த நோன்பு டைம்ல பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் காலத்துல நோன்பு வைக்கிறதுக்கு உணவு கூட இருக்காது. அது போல சமயத்துலதான் அவங்க இருந்தாங்க, அவ்வளவு ஏழ்மையா இருந்தாங்க. ஆனா இப்ப நோன்புனாலே விருந்து தான். அந்த முப்பது நாளுக்கு முப்பது மெனு, சகருக்கு என்ன சமைக்கலாம், இஃப்தாருக்கு என்ன ரெடி பண்ணலாம், அந்த பள்ளி வாசல்ல பிரியாணி போடுறாங்க, இந்த பள்ளி வாசல்ல நெய் சோறு போடுறாங்க. இதுவாங்க, இதுவா நபிகள் நாயகம் காட்டி கொடுத்த வழிமுறை? அப்ப தெரியுதுங்க பிரச்சனை எங்க இருக்குது. அது அல்லாஹ் தஆலா மறுபடியும் இன்னொரு வசனத்துல சொல்றான், நிராகரிப்போர் அச்சமயம் உங்களுடன் யுத்தம் புரிவார்களாயின் அவர்களே நிச்சயம் புறமுதுகு காட்டி ஓடுவார்கள். பின்னர் அவர்கள் தங்களை ரட்சிப்போரை உதவி செய்வோரையும் ஒருவரையும் காண மாட்டார்கள். இப்ப காபிர்களுக்கும் நமக்கும் யுத்தம் நடக்குதுன்னா காபிர்கள் வந்து நம்மளை படைச்ச இறைவன் வருவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிருப்பாங்க. ஆனா வரமாட்டான். இறைவன் சொல்லிட்டான் திருக்குறான்ல. அப்ப அவன் பண்றதுல நம்மளும் பண்றோம். திருக்குறானை கொடுத்துருக்கிறான், நீ எப்படி வாழணும்னு சொல்லி கொடுத்துட்டான், ஃபாலோ பண்றோமா? இப்போது இருக்கக்கூடிய முஸ்லீம் இளைஞர்கள் இப்ப ஃபாலோ பண்றோமா? ஆனா எதை ஃபாலோ பண்ண பண்றாங்க? நடிகர்களை தான் அவங்க ஃபாலோ பண்றாங்க.
அல்லாஹ் தஆலா இறைவனுக்கு அஞ்சி கொள்ளுங்கள். இந்த இந்த உலக வாழ்க்கை என்பது டெம்பரவரி தான், பர்மனன்ட் கிடையாது. ஆனா அந்த டெம்பரவரியான ஆப்ஷனை தான் நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. நல்லா அந்த பேண்ட்டை நல்லா கட் பண்ணிப்பாங்க, மேல தொப்பி போட்டுப்பாங்க, தாடி சூப்பரா விட்டுப்பாங்க, பார்த்த உடனே ஃபர்ஸ்ட் கிளாஸ் முஸ்லீம் மாதிரி இருப்பாங்க. அது எல்லாமே சுன்னத்து, சும்மா நன்மை ஆப்ஷன் தான் அது. ஆனா பர்மனன்ட் ஒண்ணு இருக்குல்ல, நீ தொலை தொழுதியா, நல்ல அமல்கள் செய்தியா, பர்மனண்டான சொல்யூஷனை விட்டுறாங்க. அந்த ஆப்ஷன் இருக்கு பாரு, அதெல்லாம் பர்ஃபெக்டா இருக்கிறாங்க. இவங்க எல்லாருமே இறைவனுக்கு பயந்து கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கை என்பது சும்மா ஜஸ்ட் லைக் ஃபார் that முடிஞ்சிடும், எப்போ வேணாலும் மௌத்து வரலாம். இப்போது இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் இதை சிந்திச்சு பார்க்கணும். உங்களுக்கு நிறைய அத்தாட்சி கொடுத்துருக்கான், அதெல்லாம் ஏன் யோசிக்க மாட்டேன்றீங்க? ரம்ஜான்ல சூப்பரா இருக்கிறீங்க, அடுத்து பதினோரு மாசம் ஆளையே காணோம், அடுத்த ரம்ஜானுக்கு தான் பார்க்க முடியுது உங்களை. அப்போ இப்போது இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கும் மற்ற சமூகத்தில் இருக்கிறவங்க என்ன வித்தியாசம்? அவன மாதிரி தானே இருக்கும். அடுத்து சகோதரர்களே, ஜக்காத். ஜக்காத் வந்து கடமை, கம்பல்சரி கொடுக்கணும். அதுல நபிகள் நாயகம் சொன்ன ஒரு விஷயத்த ஒண்ணு சொல்றேன். ஹஸ்ரத் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத் வசூலிப்பதற்காக என்னை அனுப்பினாங்க. இவரை வந்து நபிகள் நாயகம் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க, ஜக்காத்தை வசூலிச்சுட்டு வாங்க. இவர் போயிட்டு ஒரு வீட்டில் போய் பார்க்குறாரு, எல்லாத்தையும் செக் பண்ணி கணக்கு எடுத்துட்டு அவரோட கணக்கு வழக்குப்படி அவர் ஒரு சின்ன ஒட்டகம், ஒட்டக குட்டி சின்னது, அதுதான் அவர் கொடுக்கணும் ஜக்காத், அதுதான் ஒரு கடமையா இருக்கு, இதை மட்டும் கொடுங்கன்னு சொல்லி அவர் கேட்கும் பொழுது அந்த உரிமையாளர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த குட்டி வாங்கி போய் நீங்க என்ன பண்ண போறீங்க, அது பாலும் கறக்காது, அதுல போய் நீங்க சவாரியும் பண்ண முடியாத, இந்தாங்க இதை எடுத்துட்டு போங்கன்னு சொல்லி அதோட அம்மாவை கொடுக்குறாங்க, பெரிய ஒட்டகத்தை. இவரு பயந்துடுறாரு, அச்சோ இதெல்லாம் நான் எனக்கு அனுமதி கிடையாது வாங்குறதுக்கு, நீங்க வேணா நபிகள் நாயகத்துக்கிட்ட போயிட்டு நீங்களே பர்சனலாக கொடுத்துருங்க அப்படின்னும் போது இந்த மாதிரி கூப்பிட்டு போறாங்க. அவரு சொல்ற போது சரி, ஆஹ் கடமையானதுதான் உங்களுக்கு கொடுக்கணுன்ற ஒரு ரூல்ஸ் இருக்கு, அதை விட நீங்க அதிகமா கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல கொடுங்க, அல்லாஹ் தஆலா அதுக்கான நன்மையை கொடுத்துருவான்னு சொல்லிட்டு அந்த ஒட்டகத்தை வாங்கிக்கிறாங்க. இப்ப ஜக்காத் எப்படி கொடுக்குறாங்க பாருங்க, கொடுக்க வேண்டிய அமௌண்ட் கம்மி, ஆனா கொடுப்பது அதை விட அதிகம். ஆனா இப்போது இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் ஜக்காத்து கரெக்டா கொடுக்குறாங்களா? அப்படியே எடுத்து பாருங்க.
அந்த ஜக்காத்து கொடுக்க வேண்டிய நிலை வந்தால் அதிகமாக கொடுப்பது ஒரு புறம் இருக்கட்டும், கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அந்த அளவை கரெக்டா கொடுக்குறாங்களா? பெரிய பெரிய பணக்காரர்களா இருப்பாங்க, ஏழைகளாக, பெரிய செல்வந்தர்களாக இருப்பாங்க, தொழிலதிபர்களாக இருப்பாங்க. ஜக்காத்துன்னும் போது வாயை மூடிப்பாங்க, வாயே திறக்க மாட்டாங்க. இன்னும் ஒரு சிலர் இருப்பாங்க, இந்த கடந்த காலம் அந்த பதினோரு மாசத்துல ஒரு சின்ன சின்ன உதவி பண்ணியிருப்பாங்க பாருங்க, இதை வந்து ஜக்காத்துல கணக்கு பண்ணிருவாங்க. அப்படி ஒரு சிலர் இருக்காங்க. அப்போ நபிகள் நாயகம் காட்டி கற்றுத்தந்த வழிமுறை கொடுக்க வேண்டிய அளவை விட அதிகமாக கொடுத்த மனிதரை சொல்லி காமிக்கிறாங்க. ஆனா கொடுக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய அளவு கொடுப்பதற்கே இங்க மனம் இல்லாத நிறைய பேர் இருக்காங்க. இப்படி இருக்கு இப்படி இருக்கிறதுனாலதான் இந்த சமூகம் இந்த இவ்வளவு பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதே போல இன்னொரு விஷயம் ஒண்ணு சொல்றேன் பாருங்க. அப்போது இருந்திய சஹாபாக்கள் ரொம்ப ஏழைகளாகவும் தேவை உடையவர்களாகவும் தான் இருந்தாங்க. ஒரு நபர் வந்து ஒரு சஹாபிக்கு ஒரு ஆட்டு தலையை பரிசா கொடுக்குறாரு. அந்த நபர் என்ன பண்றாருன்னா, அந்த சஹாபி என்ன பண்றாருன்னா, என்னை விட இவருக்கு ரொம்ப தேவை அதிகமா இருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுக்குறாரு. அவரு என்ன பண்றாரு, இன்னொருத்தர் கொடுக்குறாரு. அப்படியே ரோலிங் ஆயிட்டு கொடுத்தாரு, அவர்கிட்டே வந்துச்சு. அப்ப அவங்க பாருங்க, அவங்க வந்து அந்த அந்த காலத்துல இருந்த சகாப சஹாபாக்கள் வந்து ரொம்ப வசதி வாய்ப்பாலாம் கிடையாது, ஏழைகள் தான் இருந்தாங்க, தேவை உடையவர்களாக தாங்க இருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுதும் மற்றவர்களுடைய தேவைகளுக்கு அவங்க என்ன பண்ணாங்க, ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தாங்க. இப்போ வச்சுக்கலாமே, இது ரமலான் வந்துடுச்சு, நாளைக்கு பிரியாணி போட்டுருவாங்க, ஒரு ஆட்டு தலையை கொடுக்கலாம், எப்ப வந்துச்சுரா போடுறா அப்படின்ற மனப்பான்மை சூழ்நிலை தான் இப்போது இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கு இருக்கு. புரியுதுங்களா அந்த அந்த டிஃப்ரெண்ட் நமக்கு? இப்ப பிரச்சனை எங்க இருக்கு? ஆனா நம்ம என்ன பண்றோம், மற்றவங்களை தான் காரணம் காம, நம்மளை இந்த மாதிரி சொல்லிட்டாங்க, நம்மளை இப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க. யாரும் பண்ணல, நம்மளை நாமளே பண்ணிக்கிட்டு தான் அது எல்லாமே. இறைவன் சொல்லிட்டான், சகோதரர்களே, ஈமானுடையவர்களுக்கு உதவி செய்வது நம் மீது கடமையாகும். யாரெல்லாம் ஈமானோடு இருக்கிறார்களோ இந்த உலகத்துல, இறைவன் உதவி செய்வது இறைவனோட கடமை, அவனே சொல்லிட்டான். அடுத்து சொல்றான், ஈமான் கொண்ட மக்களே, நீங்கள் தைரியத்தை இழந்து விட வேண்டாம், துக்கப்படவும் வேண்டாம். உண்மையாகவே நீங்கள் பூரண முக்மீனாக இருந்தால் நீங்கள் தான் மேன்மை அடைவீர்கள். புரியுதுங்களா அந்த வசனத்துல? ஈமான் கொண்ட மக்களே, நீங்கள் தைரியத்தை இழந்து விட வேண்டாம், துக்கப்படவும் வேண்டாம். உண்மையாகவே நீங்கள் பூரண முக்மீனாக இருந்தால் நீங்கள் தான் மேன்மை அடைவீர்கள், மற்றவரை விட மிகைத்திருப்பீர்கள். மூன்றாவது அத்தியாயத்துல நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது வசனத்துல சொல்லி காமிக்கிறோம்.
ஆனா இப்ப நம்ம மேன்மை அடைஞ்சிருக்கிறோமா? மத்தவங்களை விட சிறுபான்மையாகவும் இருக்கிறோம், சிறுமை தான் பட்டிருக்கிறோம். அப்ப காரணம் என்ன? அந்த பூரண அந்த ஈமான் கிடையாது நம்ம கிட்ட. அதனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். அடுத்து சொல்றான், கண்ணியமெல்லாம், அதாவது கண்ணியப்படுத்துற விஷயத்த சொல்றான், அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மெய்யான முஃமின்களுக்கும் சொந்தமானதாகும். அந்த கண்ணியம் என்பது அல்லாவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மெய்யான முஃமின்களுக்கும் சொந்தமானதாகும். அறுபத்தி மூணாவது அத்தியாயத்துல எட்டாவது வசனத்துல சொல்றான். அப்ப கண்ணியம் யாரு? கண்ணியம் எப்படி வருது? மத்தவங்க வந்து நம்மளை கண்ணியமா நினைக்கிறாங்க அப்படின்னா நம்ம யாருக்கு கட்டுப்பட்டா நம்மளை கண்ணியமா நினைப்பாங்கன்னு சொல்லிட்டான். ஆனா நம்ம என்ன சொல்றோம்? நம்மளை கண்ணியப்படுத்தல, நம்மளை ஒரு பொருட்டாவே நினைக்கல, அப்படித்தானே போயிட்டு இருக்கு இப்போதைய காலகட்டத்துல. அடுத்து சகோதரர்களே, நன்மையை ஏவி தீமையை தடுப்பவர்களாக இருக்க வேண்டும். ஒரு முஸ்லீம்னா நன்மையா நல்லது, நல்லதை வளர்த்து விடு, தீமையா அந்த ஸ்பாட்லேயே அதை தடுத்துடணும். நீ அதை வளர விட்டினா அது ரொம்ப டேஞ்சர். அதையும் இறைவன் நபிகள் நாயகம் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு முந்தைய சமு சமுதாயத்தினரில் ஒருவர் ஒரு தவறு செய்தால் அவனை கண்டித்து திருத்தக்கூடிய ஒருவன் அவரிடம் வருவார். அவனை பார்த்து, இன்னாரே அல்லாவுக்கு அஞ்சிக்கொள். ஒரு மிஸ்டேக் பண்ற அந்த சமுதாயத்துல ஒருத்தன் மிஸ்டேக் பண்றான்னா ஒருத்தன் வந்து என்ன பண்ணுவான்? அல்லாவுக்கு அஞ்சிக்கோ, மிஸ்டேக் பண்ணாத. உடனே சார்ட் அவுட் ஆயிடுதா? அந்த தவறை நீ கண்டிக்காம இருந்தீன்னா நீயும் என்ன பண்ணுவ? அவன் கூட சேர்ந்துருவ. அதான் சொல்றான், அவங்களுடைய மென்டாலிட்டி, அவங்களுடைய எண்ணங்கள் மாறியும் உன்னுடைய எண்ணங்களையும் மாத்தி விட்டுருவான். நீ அவனுக்கு சகோதரன் ஆயிடுவ. அப்ப நீ செஞ்ச பாவங்கள், நீ செய்த தவறுகளுக்கு என்ன பண்ணிடுவான்? அடுத்து கொஞ்ச நாள் அவனும் செஞ்சிருவான். இந்த தீமையை தடுக்காதவன் சொல்றேன். அதனாலதான் நன்மை ஏவி தீமையை தடுத்துடணும். அப்படிதான் நபிகள் நாயகம் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்தாரு. ஆனா இப்ப நம்ம அப்படி இருக்கிறோமா சகோதரர்களே? இப்ப தெரியுதுங்களா, நம்ம முஸ்லீம் சமூகம் இந்த காலகட்ட இந்த காலகட்டத்துல இவ்வளவு பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணுதுன்னா காரணம் யாரு? யாரும் கிடையாது, நாம தான். அந்த ஈமான், அந்த இரையச்சம், அந்த தக்குவா நமக்குள்ள இருந்து அல்லாவுக்கு அஞ்சி நம்ம எல்லா விஷயங்களும் பண்ணோமோ. ஆனா இருக்கிற முஸ்லீம்கள், இருக்கிற அனைத்து முஸ்லீம்களும் கரெக்டா ஐந்து வேளை தொழுது இறைவன் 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 சொன்ன அமல்களை செய்து இறைவன் சொன்னபடியே வாழ்ந்தோம்னா அடுத்து கொஞ்ச நாள்ல இந்த இந்தியா நமக்கு ஆட்சி, நாம் ஆட்சி பண்ணுவோம் இந்த இந்தியாவை. ஏன்னா இறைவன் வாக்கு கொடுத்துருக்கான்ல.
இப்ப தெரியுதுங்களா மிஸ்டேக் யாருக்கிட்ட இருக்குன்னு? ஆக இப்படிப்பட்ட இந்த தவறுகளை, இந்த மிஸ்டேக்குகளை எல்லாம் நம்ம சரி செய்தோம்னா, இறைவன் சொல்லிட்டான் மனிதன் தவறு செய்யக்கூடியவன். ஆனா அந்த தவறை உடனே நீ என்ன பண்ணணும், அக்செப்ட் பண்ணி கடவுள்கிட்ட ப-, பாவ மன்னிப்பு கேட்டு அதுல இருந்து வெளில வந்துடணும். அப்படி நீ வெளியில வந்துட்டீன்னா தப்பிச்சிட்ட, அதில் மாட்டிட்டேன்னா க்ளோஸ். இப்படிதான் பெரும்பாலான முஸ்லீம்கள் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, அதுல மாட்டிட்டு இருக்காங்க. இந்த ரமலான் அதுக்கான ஒரு சரியான வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த ரமலானைத்தான் இந்த ரமலானோட முடிச்சிக்காம அடுத்து பதினோரு மாதத்திற்கான இந்த, இந்த ஒரு மாதத்துல நம்ம பண்ணோம் பாத்தீங்களா பயிற்சி, இது எல்லாமே அடுத்த பதினோரு மாதத்திற்கான செயல்பாடாக இருக்கணும். அப்படி இருந்தோம்னா இம்மையிலும் வெற்றி பெறலாம், நாளை மறுமையிலும் வெற்றி பெறலாம்.